குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் ஒரு விடயத்தினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையுடைய மூன்றாம் பக்கத்தில் அது குறித்த செய்திக்கு பின்வருமாறு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. எங்கிருந்தோ வந்த உத்தரவால் தனது ஒலிவாங்கி முடக்கிவிடப்பட்டதாக சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு, சபையில் சர்ச்சை என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். தான் உரையாற்றிக் கொண்டிருந்த பொழுது எங்கிருந்தோ வந்த உத்தரவால் தனது ஒலிவாங்கி முடக்கிவிடப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கிறார். அது தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு, நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர், பொதுமக்கள் போலீஸ் சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்காக சிவில் பாதுகாப்பு குழு தலைவரிடம் அனுமதி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்படுவது தொடர்பில் குறிப்பிடப்பட்டிருந்தமை குறித்து சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க பதிலளித்ததை தொடர்ந்து அதற்கு பதிலளித்துவிட்டு சஜித் பிரேமதாச உரையாற்றிக் கொண்டிருந்த பொழுது அவரின் ஒலிவாங்கி முடக்கிவிடப்பட்ட நிலையிலேயே சஜித் பிரேமதாச இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார்.
ඉල්ලීමක් කරනවා මේ වීරෝදාර රණවිරුවන්ගේ සියලු අයිතිවාසිකම් නැවත ප්‍රතිස්ථාපනය කරන්නට කටයුතු කරන්න. ඒ වගේම ගෙවිය යුතු හිඟ දීමනා ටික ගෙවන්නට කටයුතු කරන්න. විශේෂයෙන්ම මේ පාර්ලිමේන්තුවට මේ ආබාධිත රණවිරුවන්ට හිමි වරප්‍රසාද නීතියක් මාර්ගයෙන් ස්ථිරවම එයාට ලැබෙන ආකාරයේ අනපනත් නිර්මාණය කිරීම යෝග්‍යයි කියන යෝජනාවත් මම මේ අවස්ථාවේ ඉදිරිපත් කරනවා.
இதனால் சிறிது நேரம் சபையில் அது தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக தான் உரையாற்றிக் கொண்டிருந்த பொழுது ஒலிவாங்கி திடீரென நிறுத்தப்பட்ட வேளையில் ஒலிவாங்கி இயக்குமாறு சபாபீடத்திலிருந்து ஆளும் கட்சி உறுப்பினர் உபுல் கித்சிறியிடம் கோரிக்கை விடுத்திருந்தார்.
ඒ වගේම අවසාන කාරණාව හැටියට මම විශේෂයෙන්ම සඳහන් කරන්නට ඕන,
இதன் பொழுது மீண்டும் எதிர்க்கட்சித் தலைவருக்கு உரையாற்ற அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது.
අපි පහුගිය දවසක කාරණාවක් ඉදිරිපත් කළා.
இந்த வேளையில் சபாபீடத்துக்கு தலைமை தாங்கியவரை நோக்கி உங்களுக்கும் ஒலிவாங்கியை முடக்கிவிட சிவில் பாதுகாப்பு குழுவின் அனுமதி வேண்டுமா என்று தெரியவில்லை, ஒலிவாங்கியை முடக்கிவிடுமாறு எங்கிருந்தோ தகவல் வந்திருக்கிறது போன்றிருக்கிறது என்ற வேளையில் சபையில் இருந்த முதல்வர் பிமல் ரத்நாயக்க, எதிர்க்கட்சித் தலைவரை நீங்கள் சபாபீடத்தை அவமதிக்க வேண்டாம், நீங்கள் பிழையான தகவல்களை கூறும் பொழுது ரோஹண எம்பிக்கு பேசுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டு பின்னர் உங்களுக்கு பேசுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது.
පොලිසියකින් පොලිස් සහතිකය ලබා ගැනීමේදී ඉතාමත්ම පැහැදිලි මේ මොහොත වන විට ඍජුව හෝ වක්‍රව සිවිල් ආරක්ෂක කමිටුවේ අනුමැතිය, සභාපතිවරයා ප්‍රමුඛ කමිටුවේ අනුමැතිය ලබා ගැනීමේ තත්ත්වයක් නිර්මාණය වෙලා තිබෙනවා.
இவ்வாறான நிலைமையில் நீங்கள் சபாபீடத்துக்கு யாரோ உத்தரவிட்டதாக கூறுகிறீர்கள்.
එක් සත්‍යයක් අපි විශේෂයෙන්ම හක්මන පොලිස් බල ප්‍රදේශයේ, කඹුරුපිටිය පොලිස් බල ප්‍රදේශයේ උදාහරණ දෙකක් පෙන්වලා දුන්නා.
சபாபீடத்தை அவமதிக்கும் நீங்கள் அதற்கு முன்னால் இருந்து கொண்டு கதைக்கவும் வேண்டாம், தயவு செய்து எதிர்க்கட்சி தலைவரின் பதவியின் கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற விடயத்தினை காரசாரமாக குறிப்பிட்டிருந்தார்.
දැන් මේ කාරණාව රටට එළි දක්වන, ඒ කියන්නේ ප්‍රතිපත්තිමය වශයෙන්
இதனைத் தொடர்ந்து மீண்டும் எழுந்த எதிர்க்கட்சித் தலைவர், நான் சவால் ஒன்றை விடுக்கிறேன், இது தொடர்பான அறிக்கை ஒன்றை வழங்குமாறு செயலாளர் குழுவுக்கு கூறுங்கள்.
පොලිසියේ ඒ සහතික වැරදි දීමක් කරනවා.
ඒකත් නිකුත් කර නැති බවට මෙතන එක්සිකියුටිව් මීටින් දෙවෙනි එක.
அரசு தரப்பு எம்பி எழுந்து பேசும் பொழுது ஒலிவாங்கி முடக்கிவிடப்படுவது முடக்கிவிடப்படுவதும் எதிர்க்கட்சி தலைவர் எழுந்து பேசும் பொழுது ஒலிவாங்கி செயற்படும் விதம் தொடர்பிலும் அறிக்கையை தாருங்கள்,
ඒ.
ඉතින් ඒ නිසා ඒ නිසා දෙවෙනි එක දැන් හිතුණත් භාවයට.
அப்போது ஒலிவாங்கி எப்படி செயற்படுகிறது என்பதனை அவர் குறிப்பிட முடியும்.